அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அபி இருந்துட்டு. ஏன்னா இவர் நம்ம கூட சந்தோஷமாவே இருக்க மாட்டேங்கிறாரேன்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க, அஞ்சலி அக்கா முன்னாடி நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரியாச்சும் நடிக்கலாம். ஏன்னா அஞ்சலி அக்கா நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும் தாங்க ஆசைப்படுறாங்க. ஆனால் நீங்கள் என்னடனா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அஞ்சலி அக்கா முன்னாடி நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றாங்க. அஞ்சலி அக்காவும் சந்தோஷப்படுவாங்களே, ஏற்கனவே அவங்க நம்ம லைஃப்பை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணாதீங்கன்றாங்க. சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அக்கா ஹாப்பியா இருப்பாங்களான்றாங்க. கண்டிப்பா அஞ்சலி அக்கா நம்ம சந்தோஷமா இருந்தா சந்தோஷமா இருப்பாங்க. சரி இனி வந்து அஞ்சலி அக்காக்காகவாச்சும் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கலான்றாங்க. சரி ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்காக வந்து ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி, அதாவது சாப்பாடு சாப்பிட்ற போதெல்லாம் வந்து ஊட்டி விடுறது, பரிமாறுறது, ரெண்டு பேரும் செம க்யூட்டாக பேசுறது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது முரளிகிருஷ்ணன் என்ன இது திடீர்னு ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க. உடனே முரளிகிருஷ்ணன் இருந்துட்டு, அபி நீங்கள் எப்பயுமே இது மாதிரி இருந்ததில்ல, திடீர்னு என்ன இந்த மாதிரியெல்லாம் இருக்கீங்க, ஏன் புருஷன் முன்னாடி நாங்கள் எப்படி இருந்தால் என்ன அண்ணா, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், புருஷன் முன்னாடிக்குள்ளே இது மாதிரி விஷயத்துல நீங்கள் தலையிடக்கூடாதுன்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன சொல்லுங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முரளிகிருஷ்ணாவை நோஸ்கோட் பண்ணுறாங்க. முரளிகிருஷ்ணா இருந்துட்டு அஞ்சலி, அதாவது அஞ்சலி கிட்ட வந்து நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லிவிடுறோம், அதை நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சொல்லி விட விட இன்னும் கோவப்படுறா, அஞ்சலி சமாதானப்படுத்தணும், இவங்க ஒன்று சேர பிளான் பண்ணுறாங்க, எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேர் பிரிக்கணுன்ட்டு முரளிகிருஷ்ணா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.